ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் ரயில் நகரில் அமைந்துள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான போர்ட்டிகோ உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதில் ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில். அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது. இந்த வீட்டோட விலை ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.